நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இரு மருங்கிலும் உள்ள கடைகள், இரு மருங்கிலும் கடைகள் அழகா இருக்கு பார்க்கவே. இப்போ நாங்கள் கோயிலை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். திருகோணேஸ்வரர் கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் பார்க்கறதுக்காக. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படியே ஸ்வீட் விற்கிறாங்க, நிறைய ஸ்வீட்ஸ் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டங்கள். இந்த கடைகள் வந்து எந்த காலத்துலேயும் இருக்கும். பண்டிகை காலம்னு சொல்கிறத விட எப்பயுமே இந்த இடத்துல வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அண்ணாவை கேட்டு பார்ப்போம். அண்ணா, இந்த கடை எப்பயுமே இதில் இருக்கும் இல்லையா? எனி டைம் இருக்கும். அந்த அண்ணாட்ட நாங்கள் கேட்டோம், அவர் எனி டைம் இருக்கும்னு சொல்கிற இந்த கடைகள் பாருங்கள், நிறைய விஷயங்கள் இங்கே வாங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பழங்கள், இது பழக்கடை. அதாவது வந்து கோயில் ஆலயத்துக்கு செல்லும் பக்தர்களுக்கான பூசை பொருட்கள், பூஜை பொருட்கள், அர்ச்சனைக்குரிய பொருட்கள், தேங்காய், விளக்கு, திரியோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வாங்கலாம். இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ். இது ஃபுல்லாகவே அப்படியே ஸ்வீட்ஸ் தான் இருக்கு. பாருங்க, விதம் விதமான கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஐட்டங்கள் எல்லா கடைகள்லையும் இருக்கும். இதெல்லாம் பார்த்து முடிஞ்சு நாங்கள் கோயிலுக்கு போக போகிறோம்.